நம்ம எல்லாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைங்கள் பாதுகாக்கப்படணும், யாரும் சோர்ந்துடக்கூடாது. தோல்வி அடைந்தாலும் அவங்க தவறான முடிவு எடுக்கக்கூடாது. எத்தனையோ வாய்ப்பு இருக்குது, எத்தனையோ வாய்ப்புகள் கண் முன்னால் இருக்குது. எதுலையாவது நீங்கள் போய் சாதிக்க முடியும். தயவு செய்து தவறான முடிவை எடுக்காதங்க. உங்கள் பெற்றோரை நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களை எப்படி அவங்க உருவாக்கி படிக்க வச்சு எவ்வளோ என்னை நம்புகிறாங்க, நான் நீட் தேர்வில் வெற்றி பெறுவேன்னு. ஓகே, அந்த நம்பிக்கை உங்களை உற்சாகப்படுத்துகிறாங்க. நீங்கள் தோற்ற உடனே பிள்ளை இல்லைன்னு சொல்லிடுவாங்களா? இல்லை, ஓகே பரவாயில்ல, நெக்ஸ்ட் அடுத்ததை பார்க்கலாம், இன்னொரு முயற்சி பண்ணலாம், அல்லது வேறு எத்தனையோ பாடல்கள். அப்படி தான் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. நீ செத்து போனலாம் சொல்ல மாட்டாங்க. தயவு செய்து பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்க, தவறான முடிவு எடுக்காதங்க. தோல்வி ஒரு புதிய ஆரம்பத்தை கொண்டு வரும், ஒரு புதிய வழியை திறக்கும். நிறைய சாதித்தவங்களாம் தோல்வியை சந்தித்தவங்க தான். அதுக்கு தவறான முடிவு எடுக்கக்கூடாது. தயவு செய்து பிள்ளைகளை இடம் கொடுக்கக்கூடாது. அந்த எண்ணம் வருதுன்னா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அழகாக உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஜெபிப்பாங்க. டெலிவரன்ஸ் ஆகிறோம்.